எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் முதல் திருமண பாதிப்பு யாருக்கு ஏற்படும்? ஃபஸ்ட்டு மேரேஜ் இப்போ நிறையா பேர்த்துக்கு சரியாக இருக்க மாட்டேங்குது. இப்போ ரெண்டாவது திருமணம், எனக்கு தெரிஞ்சு மூணாவது திருமணம்லாம் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது ஒரு பக்கத்து எனக்கு தெரிந்த வக்கீல் ஒரு நண்பர் சொன்னார். இப்போ எங்களுக்கு டைவர்ஸ் கேஸ் தான் அதிகமாக இருக்குது, நாங்கள் அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் சொன்னார். இதுக்கு காரணம் எனக்கு தெரிந்து நான் என்னுடைய கஸ்டமர்கள்ட்ட கேட்டு தெரிந்த விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஈகோ ப்ராப்ளம் நிறையா இருக்குது. ஏன்னா இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே இப்போ இருக்கிற யங்ஸ்டர்லாம் சம்பாதிக்கிறாங்க. ஈகோ இருக்குது, பேராசை இருக்குது, அதனாலேயும் பிரச்சனைகள் வருது. ரொம்ப எதிர்பார்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா இப்போ பெண்களும் வந்து ஒரு கலர்லேருந்து அழகுலேருந்து ஹைட்லேருந்து நிறையா சம்பளம் வாங்கணும், சொத்து இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும், அது மாதிரி நிறையா விஷயங்களை இவங்க எதிர்பார்க்குறாங்க. இப்போ எல்லாத்துக்கும் அந்த மாதிரி கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா எல்லாருக்கும் சொந்த வீடு இருக்காது, எல்லாரும் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்க முடியாது. இந்த ப்ராப்ளம் வந்து நிறையா இருக்குது. அப்போ அவங்களுக்கு அவங்க எதிர்பார்ப்புகளோடு அங்கே போய் அவங்களுக்கு அந்த ஏமாற்றம் வந்ததும் உடனே வந்து என்ன பண்ணிடுறாங்க, போடு டைவர்ஸாக போடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. எனக்கு தெரிந்து ஜாதக ரீதியாக எடுத்துக்கிட்டோம்னா அந்த விதியை மாற்ற முடியாது. உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு அமைப்புகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதற்கு தகுந்த ஜாதகம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நிறைய பேர்த்துக்கு ஏழாம் இடம் கெட்டு போயிருக்கும். அப்போ ஏழாம் இடம் கெட்டு போனால் ஏழாம் இடம் தான் கணவன், ஏழாம் இடமும் சுக்கிரனும் உங்களுக்கு கெட்டு போச்சுன்னா ஒரு கணவனால் கிடைக்கக்கூடிய ஒரு நன்மைகள் பெருசாக கிடைக்காது. இப்போ நீங்கள் வேணால் வேலை பார்க்கலாம், உங்களுக்கு 10ஆம் இடம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் 7 கெட்டு போச்சு, சுக்கிரன் கெட்டு போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு கணவனால் கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கொஞ்சம் கிடைக்காம போகலாம். அப்போ அதை நம்ம ஏற்றுக்க பழகிக்கிறமே ஒழிய உடனே ஃபஸ்ட்டு வந்து டைவர்ஸில் வந்து நிற்கிறாங்க. இது வந்து நான் வந்து பொதுவாக என்னுடைய கஸ்டமர்கள்கிட்ட நான் பேசி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை பகிர்ந்துக்கிறேன். இது அட்வைஸாக சொல்லணும்னா நம்ம பேராசையை நிறையா விட்டணும், எதிர்பார்ப்புகள் நிறையா இருக்கக்கூடாது. ஆசைப்படுறது தப்பு இல்லை, ஆனால் கிடைச்சதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிறது ரொம்ப நல்லது. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கவே கிடைக்காது, இதுதான் உண்மை எல்லாத்துக்கும். ஏன்னா இப்போ எதிர்பார்ப்புகள் நிறையா இருக்குது. ரெண்டாவது வந்து கம்பேரிஷன் போயிடுறாங்க. என் ஃப்ரெண்டோட வீட்டுக்காரர் வந்து 1 lakh சம்பளம் வாங்குறாரு, எங்கள் வீட்டுக்காரர் வெறும் 50,000 தான் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா அது வந்து ஏற்றுக்க முடியாது. உங்களுடைய விதி தலையெழுத்து ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியாக எழுதப்பட்டிருக்கு. உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அதுதான் கிடைக்குமே தவிர நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு கிடச்சிருக்கு, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கிடச்சிருக்கு, எய்த்த வீட்டுக்காரங்களுக்கு கிடச்சிருக்கு, அந்த மாதிரி எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இதுதான் யதார்த்தம், உண்மை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதைத்தான் நம்ம விதின்னு சொல்கிறோம். இதை ஏற்றுக்க பழகிட்டோம்னா எனக்கு தெரிஞ்சு இந்த பிரச்சனைகள் நம்ம பெரும்பாலும் தப்பிச்சு விளையாந்துடலாம். இல்லை உங்களுக்கு அதை தான் வேண்டும் அப்படிங்கன்னா நீங்கள் டைவர்ஸு, செகண்ட் மேரேஜு, தேர்டு மேரேஜுன்னு போய்கிட்டு இருக்கணும். இப்போ ஜாதக ரீதியாக இந்த முதல் திருமணம் ஏன் பாதிப்புக்கு ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக ஒரு லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய், சனி, ராகு, கேது பொதுவாக இந்த மாதிரி இருந்து தசாபுத்திகளை சனி இந்த மாதிரி இப்போ தசாபுத்திகள் நடத்துகிறப்பவும் அதே நேரத்தில் அந்த மாதிரி இருந்தாலும் அது யோகசாரம் வாங்கியிருந்தால் உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துரும். யோகசாரம் வாங்காமல் ஒரு வீட்டில் 7ல் சனி செவ்வாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது 6க்குரிய சாரம் வாங்கி அங்கேயே 6க்குரியவனும் இருந்ததுன்னா கண்டிப்பாக டைவர்ஸ் ஆகிடும். ஆக ஒரு ஜாதகத்தில் 3 அமைப்பு நல்லா இருக்கணும். ஃபஸ்ட்டு 7ஆம் இடம், 7ஆம் இடத்தில் எந்த தீயகரம் இருக்கக்கூடாது. ரெண்டாவது 7ஆம் இட அதிபதி 6, 8, 12 மறையக்கூடாது. மூணாவது சுக்கிரன். இந்த 3 விஷயங்களும் பொதுவாக பெண்களுக்கு செவ்வாயின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, பட் எனக்கு தெரிஞ்சு சுக்கிரன்னு நான் தான் சொல்லுவேன். இந்த 3 அமைப்புகளும் உங்களுக்கு நல்லா இருந்தால் மிகச் சிறப்பான நீங்கள் எதிர்பார்த்த கணவன் உங்களுக்கு நல்லா அமைவார். இந்த 3ல் 2 கெட்டு போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதோ சம்பாதிப்பார், ஆனால் ஒரு பெரிய நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்க மாட்டார். இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம ஜாதகத்தில் ஓரளவுக்கு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆக எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கவே கிடைக்காதுங்கிறது தான் உண்மை. இந்த திருமண அமைப்புக்கு முறிவுக்கு காரணங்கள் அப்படிங்கிறதை நான் ஒரு 2 ஜாதகம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அவருக்கு ஃபஸ்ட்டு மேரேஜ் ப்ராப்ளம் ஆகி செகண்ட் மேரேஜ் பண்ணி நல்லா இருக்கிறாரு. ஒரு ஜாதகம் கன்னியா லக்னம். கன்னியா லக்னம் அவர் 1 lakh சம்பளம் வாங்குறாரு தான். ஆனால் அவருக்கு பாருங்கள் 7ஆம் 6க்குரிய 5 6க்குரிய சனி 7ஆம் இடத்துல இருந்து தசையை நடத்துகிறப்ப, அதுவும் சுயசாரம் வாங்கி தசையை நடத்தினால அந்த ஃபர்ஸ்ட் ஹாப்லேயே அவருக்கு திருமணம் நடக்குது. ஆனால் அவருக்கு வந்து இந்த டைவர்ஸ் ஆகிடுது. ஒரு 2 வருஷம்தான் அவர் இந்த கல்யாண குடும்ப வாழ்க்கை நடந்துச்சு, அதுக்கப்புறம் டைவர்ஸ் ஆகிடுச்சு. ஆனால் அதே சனி திசையில் அவருக்கு 2வது திருமணமும் நடந்துச்சு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு லாபாதிபதியான சந்திரன் அவர் வந்து கன்னியா லக்னம் துலா ராசி, லாபாதிபதியான சந்திரன் போய் 2ல் உட்கார்ந்து இருந்தனால அவருக்கு 7ஆம் இடத்து முதல் திருமணம் சரியில்லைனாலும் 2வது திருமணம் பிரமாதமாக நடந்துச்சு, நல்லாவும் இருக்கார். இப்போ ஆக இந்த விஷயங்கள்லாம் அவர் வந்து பெரிய தவறுகளோ வேறு எந்த இதுவும் செய்யலை. இது ஜாதக ரீதியாக வந்த விஷயங்கள். ஆனால் இது நான் சொல்கிறது ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னாடி நடந்தது. ஆனால் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்களை பிரச்சனைகள் நான் மேலே சொன்ன விஷயங்கள் தான் அதிகமாக எனக்கு தெரிஞ்சு இருக்குது. இப்போ இன்னொரு ஜாதகத்தை நம்ம பகிர்ந்துக்கலாம். அவங்க வந்து மீன லக்னம், இது ஒரு பெண் ஜாதகம். மீன லக்னம், அவங்களுக்கு சூரிய திசை நடக்குது. ஆறுக்குரிய திசை. ஆறுக்குரிய திசை வந்து 2ஆம் இடத்துல அங்கேயே புதனும் சேர்ந்து அங்கே கிருத்திகை நட்சத்திரத்தில் இருந்தப்ப அவங்களுக்கு வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு. அதே நேரத்தில் லாபாதிபதி சனி அவங்களுக்கு லாபத்திலேயே ஆட்சியாக இருந்தனால அவங்களுக்கு சந்திர திசையில் ரெண்டாவது திருமணம் நடந்துச்சு. ஆக இந்த முதல் திருமணம் சரியில்லாததுக்கு முக்கிய காரணம்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 7ஆம் இடம் சுக்கிரன், 7ஆம் இட அதிபதி, இந்த 3 ஸ்தானங்களும் நல்லா இருந்தவங்களாம் பார்த்துருக்கேன். நான் அவங்க நல்ல லைஃப்பாக ஒரே மனைவியோட கிட்டத்தட்ட நான் 30 வருடமாக ஜாதகம் பார்க்குறனால ஒரு 50 வருடம் வாழ்ந்தவர்களையும் பார்த்துருக்கேன். உதாரணத்துக்கு அந்த 50 வருடம் வாழ்ந்த ஜாதகத்தையும் நான் சொல்கிறேன். அவர் வந்து மகர லக்னம், 7க்குரிய சந்திரன் லக்னத்திலேயே இருப்பார். 7ஆம் இடத்துல எந்த தீய கிரகமும் அவருக்கு இல்லை. அதே நேரத்தில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 11ல் போய் நல்ல அமைப்பில் உட்காந்துருந்தார். 2ல் குரு, 2க்குரியவன் 3ல், எல்லா அமைப்புகளும் நல்லா இருந்தனால அவர் வந்து ஒரே மனைவியோட ஒரே திருமணமும் 50 வருடம், கிட்டத்தட்ட 50 வருடம் வாழ்ந்துட்டு தான் இறந்தார். இது ஏன் சொல்கிறேன்னா, இந்த எல்லா அமைப்பும் நல்லா இருக்கிறவங்களுக்கு அவங்களே நினைச்சாலும் ரெண்டாவது திருமணமோ வேறு பெண்களுடைய தொடர்புகளோ ஏற்பட மாட்டேங்குது. ஒரே மனைவியோட வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த 7ஆம் இடம் சுக்கிரன், 7ஆம் இட அதிபதியெல்லாம் கெட்டு போச்சுன்னா அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் முதல் திருமணம் சரியாக அமைய மாட்டேங்குது. இது ஓரளவுக்கு நம்ம மாற்ற முடியும் அப்படின்னா நம்ம வந்து திருமண பொருத்தம் பார்க்குறப்ப அந்த மாதிரி எதுவும் தசாபுத்திகள் கிராஸ் ஆகுதா, அந்த மாதிரி எதுவும் தசாபுத்திகள் கிராஸ் ஆகிற மாதிரி இருக்காங்கிறத நம்ம பார்த்துட்டு நம்ம செஞ்சோம்னா ஓரளவுக்கு இந்த விஷயங்களை நம்மளால் தவிர்க்க முடியும். இதை பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய date of birth, time, birth place எல்லாத்தையும் அனுப்பிச்சி விடுங்க. நானே கணிச்சு சொல்லுவேன். நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னாலும் திருமண பொருத்தம் பார்க்கணுன்னாலும் ஜாதகம் எழுதணுன்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9865158355. என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணுன்னா யூடியூப்பை SARANI Sarani, Facebook SRI ஸ்ரீன்னு சர்ச் பண்ணிங்கன்னா சாரணி ஸ்ரீ அஸ்ட்ராலஜி டிவின்னு வரும். மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9865158355, இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.